கூட்டம் இருக்கும்போது வந்தீங்களா? பிறகு இப்ப எதுக்கு வெத்து நாற்காலிகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, வெளியே போங்க என்று சொன்னது உண்மை.
பத்திரிகையாளர்களை வெளியே அனுப்ப சொன்னது உண்மை என்றும் நடந்த சம்பவத்திற்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் என மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko அவர்கள் பின்வாங்கியுள்ளார்.
சாத்தூரில் இருந்த கூட்டம் 4000 பேர், மண்டபம் நிறைந்து வழிந்தது. 9 மணி வரை, 8:45 9 மணி வரை யார் உள்ள வந்து போட்டோ எடுக்கல. வெளியிலே LED திரை வைத்து அங்கே 2000 பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மின்சாரம் தடைபட்டு விட்டது, விளக்குகள் அணைந்து விட்டன, ஒலிபெருக்கி வேலை செய்யவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் காற்று வாங்குவதற்காகவும் வெளியிலே போய் உட்கார்ந்து எல்இடியிலே பார்த்துக் கொள்ளலாம் என்றும் அமர்ந்திருந்த கூட்டத்தில் ஒரு பகுதியினர் வெளியேறி சென்றார்கள். நான் சரி, கரண்ட் இல்ல, அதான் வெளியே போறாங்க, அங்க வெளியில அந்த நாற்காலி உட்காரலாம் என்று. அப்பொழுது என்னுடைய தோழர்கள் சொன்னார்கள், இந்த காலி நாற்காலிகளை எல்லாம் 2 பேர் புகைப்படமும் வீடியோவும் பண்ணுகிறார்கள், இதை நாளை பத்திரிகைகளில் Vaiko பேசும்போது கூட்டம் அடியோடு கலைந்து போய்விட்டது, மதிமுக கூண்டோடு அழிந்து விட்டது என்றெல்லாம் செய்தி போட்ட அதே என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் இதை பெரிதாக செயல்வீரர்கள் கூட்டத்தை நாங்கள் திட்டமிட்டு தமிழ்நாடு பூராவிலும் கஷ்டப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறோம், அட்டர் ஃபெயிலியர், எல்லாம் வெளியே போயிட்டாங்க, Vaiko பேச்சை கேட்க யாரும் தயாராக இல்லை என்று நாளைக்கு பதிவு செய்வதற்காக இந்த புகைப்படம் எடுக்கிறார்கள் என்று. தம்பி, நீங்கள் என்ன போட்டோவா எடுக்கிறீங்க, வீடியோவா எடுக்கிறீங்க? கூட்டம் இருக்கும்போது வந்தீங்களா? பிறகு இப்ப எதுக்கு வெத்து நாற்காலிகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, வெளியே போங்க என்று சொன்னது உண்மை. அப்படி வெளியே போக சொன்ன போது வாசலிலே ஒரு கசம்சா ஏதோ சின்ன சலசலப்பு ஏற்பட்டதை மேடையிலிருந்து பார்த்தவாறு, தோழர்களே எல்லோரும் மண்டபத்துக்குள்ளே வாருங்கள், பத்திரிகையாளர்களிடம் போய் வாக்குவாதம் செய்ய வேண்டாம், அவர்களிடத்திலே எந்த பிரச்சனையும் நீங்கள் செய்துவிட வேண்டாம், நீங்கள் முதலில் உள்ளே வாருங்கள், இது சொன்னது அந்த சூழ்நிலையிலே நான். ஆகவே நான் பத்திரிகை உலகத்துக்கோ நிருபர்களுக்கோ என்னுடைய 61 ஆண்டு கால 62 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் மரியாதை கொடுத்து எந்த இடத்திலும் அவர்களை அவமரியாதைக்கு ஆளாக்காமல் நான் தொடர்ந்து பயணித்து வருகிறேன். அப்படி இருந்தும் எங்களுடைய முதன்மை செயலாளர் Durai Vaiko அவர்கள் நடந்த சம்பவத்துக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று கூறினார். அதை நான் வழிமொழிகிறேன். உங்களை பொறுத்தமட்டில் திருச்சியிலே இருக்கக்கூடிய பிரஸ் ரொம்ப நடுநிலை தவறாத பிரஸ், பாரபட்சம் காட்டாத பிரஸ், எங்களுக்கு ஓரளவு நல்ல முறையிலே செய்திகளை தமிழ்நாட்டிலேயே வெளியிடுகிற பிரஸ் திருச்சியில் இருக்கிறது. நீங்கள் எங்கள் மாநாட்டை கூட நீங்கள் நினைத்தால் தான் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதை செய்து தாருங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.